அந்த வண்டி வெளியே போய்கிட்டா. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் எஸ் ஆர் சுந்தரம் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் வட்டம் சோனையின் துணையோடு திருமுக்காணிப்பட்டி SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் ராமநாதபுர சீமையிலே புண்ணிய பூமியாம் கீழச்சாக்குளம் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ நிறைகுளத்து ஐயனார் புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே முதல் சிறு நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் எஸ் ஆர் எஸ் சுந்தரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள சோனையன் துணையோடு திருமுக்காணிப்பட்டி SVG இணைந்த செல்வங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கீழச்சாக்குளம் கோசலை லட்சுமி அம்மாள் நினைவாக டி கே கிருஷ்ணத்தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் எஸ் ஆர் எஸ் சுந்தரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழச்சாக்குளம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ நிறைகுளத்து ஐயனார் புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டும் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக துகழக்கூடிய பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் மகனாருடைய நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இராமநாதபுரம் மாவட்டம் வி கே கிருஷ்ண தேவர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் எஸ் ஆர் சுந்தரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சோனையின் துணையோடு
திருமுக்காணிபட்டி SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
இதற்கடுத்தபடியாக கவுல்பட்டி ரேக் மோகன் அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இதுவரை பதிவு செய்யாத மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வருகையினை பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அன்னை காரைக்குடி வீரர்கள் யாராச்சும் வந்து நின்றாங்களே, வருகை வந்து பதிவு செய்யுங்க. காரைக்குடி கேப்டன் எங்க இருந்தாலும் விழாமடிக்கு வாங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பொதிக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
இரவிய மங்களத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்பத்தூர் வட்டம் திரு முக்காணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
எஸ் ஆர் சுந்தரம் அவர்களது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
SVG இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கோசலை லட்சுமி அம்மாள் நினைவாக வி கிருஷ்ணத்தேவர் சார்பாக
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோசலை லட்சுமி அம்மாள் நினைவாக வி கே கிருஷ்ணத்தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இரவியமங்கலம் எஸ் ஆர் சுந்தரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ஆனா இந்த பாதையில இருசக்கர வாகனம் நிப்பாட்டின்னு தயவு செய்து எடுத்துருங்க. மருத்துவ குழு பக்கத்துல வண்டியை போட்டிருக்கீங்க, அதை எடுத்துங்க தயவு செய்து. இல்ல காவல்துறையை வச்சு எடுக்கிற மாதிரி வரும் பாத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கோசலை லட்சுமி அம்மாள் நினைவாக வி கே கிருஷ்ணத்தேவர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் எஸ் ஆர் சுந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் போங்கிட
திருமுக்காணிப்பட்டி SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
இந்த காரைக்குடி அணி வந்திருந்தீங்கன்னா தங்களது கேப்டன் விழா மேடைக்கு வாங்க. மாயக்கிழப்பா தங்களை அழைக்கின்றார்கள். காரைக்குடி அணி தலைவர் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு தயவு செய்து வந்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை, அந்த காலையிலே எதிர்கொள்வதற்காக அந்த காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கோசலை லட்சுமி அம்மாள் நினைவாக வி கே கிருஷ்ண தேவர் நிலக்கிலார் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் எஸ் ஆர் சுந்தரம் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சோனையின் துணையோடு
திருமுக்காணிபட்டி
SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாலு மெட்டி புதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறிய நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட,
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் எஸ் சுந்தரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இரவியமங்களம் அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடலணிந்து கைகால் நரம்பு விடைக்க
கண்கள் சிவக்க எட்டடி எட்டி வைத்து
எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு
வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் வட்டம்
திருமுக்காணிப்பட்டி
சோனையன் துணையோடு திருமுக்காணிப்பட்டி SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர்ந்து வீரர்களே வெற்றி பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்து நிமிடம்.
வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம். எங்க ஜோரா சீனியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
எல்லா ஜோரா சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கீழச்சாக்குளம் கோசல லட்சுமி அம்மா நினைவாக வி கே கிருஷ்ண தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் இரவியமங்களம்
எஸ் ஆர் சுந்தரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்
திருப்பத்தூர் வட்டம் சேனையன் துணையோடு
திருமுக்காணிப்பட்டி
SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
அணை காரைக்குடி அணி தலைவர் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வாங்க.
இதுவரை பதிவு செய்யாத அணி வீரர்கள் தங்களை பதிவு செய்வதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள பதிவு பண்ணிருங்க.
எல்லா சேர சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
எங்க பாப்பா ஜோர சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
எங்க யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ராமநாதபுரம் மாவட்டம் கீழச்சாக்குளம் சீமதா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ நிறைகுளத்து ஐயனார் விளையாடுது பாரு திரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம். பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னம் ராமநாதபுரம் மாவட்டம் வி புண்ணிய பூமியம் கீழச்சாக்குளம் அருள்மிகு ஸ்ரீ நிறைகுளத்து ஐயனார் புரவியெடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு மற்ற தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாருடைய நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோசலை லட்சுமி அம்மாள் நினைவாக டி கே கிருஷ்ண தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் எஸ் ஆர் எஸ் சுந்தரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ தூவல் சபரிஸ் நினைவாக கட்டக்குமார் திருமுருகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா ஒன்பது வீரமா? இரவிய மங்களத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருமுக்காணி வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
எங்க பாப்பா சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
SVG இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
எஸ் ஆர் சுந்தரம் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரமும் விவேகமும் ஒரு சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
நல்ல சோர சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகனை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
திருமுக்காணிப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இரவியமங்கலம் எஸ் ஆர் எஸ் சுந்தர் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இறுதி நேர நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்த சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் எஸ் ஆர் சுந்தரம் காலைக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை விருதாக்கிக் கொள்கின்றார். வாங்க, பிரைஸ் வாங்கிட்டு போயிருவாங்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழத்தூபல் சபரீஸ் நினைவாக கட்டக்குமார் திருமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம்.
அடுத்து அடுத்து விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கும் காவல்துறை சேர்ந்த காவல்துறை அவர்களை அன்போடு மேடைக்கு வருக வருக என அழைக்கின்றோம். அடுத்ததாக தீயணைப்புத்துறையை சேர்ந்த ஆய்வாளர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக மருத்துவ குழுவை சேர்ந்த டாக்டர்கள் மேடைக்கு வருமாறு கிராமத்தின் சார்பாக அன்போடு அன்போடு அழைக்கின்றோம். முதலாவதாக காவல்துறையை சேர்ந்த காவல்துறை அவர்கள்.